இன்றைக்கி வந்து ஒரு புடலங்காய் வச்சு இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா புடலங்காய் பக்கோடா. அது எப்படி செய்ய போகிறேன்றது நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து புடலங்காவை 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துக்கின்னு இது வந்து நம்ம அடிமோனையை கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், கழுவி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இதை வந்து ஃபீலர் வச்சு நல்லா நம்ம இந்த மேல் தோலை மொத்தம் நல்லா செதுக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து இந்த அளவுக்கு தோல் நல்லா செதுக்கி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி இதில் ஒரு இருக்கிற வரையை வந்து இலசியாக இருந்தால் எடுக்க வேணாம், முத்தில் இருந்தால் எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளது முத்தில் இருக்குது, நம்ம வந்து அதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துடணும். பாருங்க, நம்ம இது ரெண்டாக கட் பண்ணி தோல் செதுக்கி ஆயிடுச்சு. இது நம்ம இது உள்ளே இருக்கிற வரையும் எடுத்துட்டோம். பாருங்கள், நம்ம வந்து இதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து எவ்வளோ மெலிஸ் வருதோ அந்த அளவுக்கு நம்ம மெலிஸ் கட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் எவ்வளோ பொடிசாக கட் பண்ணுறோம் அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து முருவல் வரும். அதுக்காகத்தான் வந்து அந்த அளவுக்கு பொடிஸ் கட் பண்ண சொல்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம பொடிஸ் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் முருவலாக இருக்கும். வெங்காய பக்கோடா மாரி இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ரெண்டாக பீஸ் பண்ணாவே போதும், அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணினா நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். 2 பச்சை மிளகா நீளத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் வந்து நீளத்தில் அதேமாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு நம்ம அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அதை நெசுக்கி போடணுன்றதில்ல, அப்படியே போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சி நாங்கள் வந்து மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு சோடா மாவு போட்டிருக்கிறேன் நான். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். காரத்துக்கு வந்து ஆச்சி பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூனு ஆச்சி பொடி போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து கடல மாவு வந்து நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நாங்கள் வந்து 2 ஸ்பூன் கடல மாவு போடுறேன். 2 ஸ்பூன் கடல மாவு, 1 ஸ்பூன் வந்து கார்ன் மாவு போட்டிருக்கிறேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டில் நல்லா ஆட் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தண்ணி எவ்வளோ தேவைப்படுன்றது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மிக்ஸ் பண்ண பிறகு தான் நம்ம ஓமம் போடணும். ஒரு டீஸ்பூன் அளவு கூட கம்மியாக நம்ம ஓமம் போடணும். ஓமம் போட்டாயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். டீ கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா நம்மளுக்கு சரியாகும். அதே ஜாஸ்தி தான். அப்படின்னா நம்மளுக்கு எந்த கரெக்டான ஒரு பதத்துக்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாகும். அவ்வளோதான். தண்ணி வந்து இதுக்கு அவ்வளோ தேவைப்படாது. நம்ம ஜாஸ்தி ஊற்றிட்டா ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. நல்லா க்ளீனாக பண்ணியாச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம போடலாம். நம்ம வந்து பீஸ் பீஸாலாம் போடலாம், இல்லை அப்படியே உருண்டை உருண்டையாலும் போடலாம். நான் வந்து போடுறதுக்கு வந்து பீஸ் பீஸாக போட்டுனுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம போட்டால் க்ளீனாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். மொறுப்பு மொறுப்பு கொடுக்கும். ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும். அதுங்க ஸ்கூல் விட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம இது செஞ்சு கொடுத்துடலாம். சிம்பிளான வேலை, குயிக்காக முடிஞ்சிடும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் வந்தால் இது குயிக்காக செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இதை நான் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அங்கே ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு கலர் வந்துடுச்சு, மொறு மொறுப்பு வருது பாருங்கள். சவுண்டு நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண சொல்லி தெரியும். அவ்வளோதான், முடிஞ்சது. நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளும் செஞ்சு கொடுக்கலாம். குயிக்காக என்ன செய்யணும்னு குழந்தைங்களுக்குன்னா இந்த ஐடியா இந்தமாரி நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுங்களும் விரும்பி சாப்பிடுவோம். நம்மளுக்கும் வந்து செஞ்சு கொடுக்கும் ஈஸியாகவும் ரொம்ப டைம் எடுக்காது இது. அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குது பாரு. பார்க்குறதுக்கு சேம் பார்க்குறதுக்கு வந்து பக்கோடா மாதிரியே தெரியும் நம்மளுக்கு. நான் இது பக்கோடா இல்லை, புடலங்காய். உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், அதை வச்சு நான் சொல்லியிருக்கிறேன். புடலங்காய் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.